பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய நாமத்தில் இருக்கிற வல்லமை, பாதுகாப்பு, ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறார். நீதிமொழிகள் 18:10 நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றிருக்கிறவர்கள் தான் நீதிமான்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள் தேவனுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள தகுதியான ஒரு ஸ்தானத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு இருக்கிறவர்கள், அவருடைய வசனத்துக்கெல்லாம் கீழ்ப்படிந்தவர்களாக தேவனால் பார்க்கப்படுகிறவர்கள், அவர்கள்தான் அந்த நீதிமான்கள். அந்த நீதிமான்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு பாக்கியம் என்னன்னாக்கா, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலையும் கர்த்தருடைய நாமத்திற்குள்ளாக வந்து அடைக்கலமாக அவங்க புகுந்து கொள்ள முடியுமா. அவருடைய நாமம் பலத்த துருகம் போல ஒரு பெரிய டவர் மாதிரி இருக்கிறது என்று சொல்லி இல்லையா, அன்றைக்கு எதிரி தேசத்தார் தேசத்துக்குள்ளார புகுந்து தாக்க வரும்பொழுது இவர்கள் அந்த பெரிய உயரமான அந்த துருகத்தின் மேலே ஏறிக்கொண்டு மேலே இருந்து கொண்டு அந்த எதிரிகளை தாக்குவாங்க. கீழே இருக்கிற எதிரிகளால் அவர்களை அணுக முடியாது. அப்போ சுலபமாக வெற்றியை பெற்றுக்கொள்வார்கள். அப்படிதான் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் தம்முடைய நாமத்தை, அவருடைய பெயரை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய பெயர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்கள். அவர் நமக்கு என்ன செய்ய விரும்புகிறார், நமக்காக என்ன செய்து முடித்திருக்கிறார், எந்தெந்த சூழ்நிலைகளில் அவர் எப்படி எப்படியெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறார் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிறது தான் அவருடைய நாமம். உதாரணத்துக்கு இயேசு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, அவர் தமது ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லிட்டு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் இயேசுவே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிடுகிற பொழுது, அவர் தான் என்னுடைய இரட்சகர், அவர் தான் என்னுடைய பாவங்களை மன்னித்திருக்கிறவர், எனக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தவர், உயிரையே எனக்காக கொடுத்திருக்கிறார், மற்ற எல்லாவற்றையும் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப அறிக்கை செய்கிறோம் என்பதாக. அப்போ வேத புஸ்தகத்தில் பல நாமங்கள் இருக்கிறது, 272 நாமங்கள் இருக்கிறது என்கிறதாக. அதாவது 272 விதங்களில் தேவனுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளில் அவர் ஆசீர்வாதத்தை, பாதுகாப்பை அவர் கொடுக்க விரும்புகிறார் என்பதாக. இன்றைக்கு ஒரு 7 நாமங்களை உங்களுக்கு நான் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதற்காக நான் சொல்ல விரும்புகிறேன். அது நம்முடைய ஜெபத்தில் ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் கடந்து போகக்கூடிய எல்லா சூழ்நிலைகளுக்கும் அந்த ஏற்ற ஆசீர்வாதங்களை, பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள அது நம்மை விசுவாசத்தில் பலப்படுத்திவிடும். முதலாவதாக யெகோவா ஈரே என்று சொல்லி ஆபிரகாமுக்கு தேவன் மோரியா மலையிலே வெளிப்படுத்தினார். என்னுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிற தேவன் கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை எல்லாம் சுமந்து தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராக யெகோவா ஈரேவாக அந்த கல்வாரி சிலுவையில் வெளிப்படுத்தினார். அப்போ நீங்கள் இன்றைக்கி எந்த தேவைகளில் இருந்தாலும் நீங்கள் சோர்ந்து போக தேவையில்லை, கலங்கி பயப்பட தேவையில்லை.
என்னுடைய யெகோவா ஈரே எனக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிறவர், என்னுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பார் என்று சொல்லி அவரை 1000 கோடி மடங்கு நம்ம விசுவாசிக்க முடியும். ரெண்டாவதாக, மோசேவுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தேவன் அவர்களை எகிப்திலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தபொழுது முதல் முறையாக உடன்படிக்கையின் நாமமாக யெகோவா ராஃபா அல்லது யெகோவா ரொஃபேகா, நானே உன்னை சுகமாக்குகிற தேவன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி வெளிப்படுத்தினார். கல்வாரி சிலுவையில் என்னுடைய பலவீனங்கள், என்னுடைய பாடுகள், என்னுடைய நோய்கள், என்னுடைய வியாதிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய தழும்புகளால் நான் சுகமாக இருக்கிறேன். ஆகையினால அவரே நம்முடைய யெகோவா ராஃபாவாக, ரொஃபேக்காவாக அவர் இருக்கிறார். அப்போ ஒரு வியாதியின் படுக்கையில் இருக்கும் பொழுது அந்த நாமத்தை சொல்லி நான் துதிப்பேன். யெகோவா ரொஃபேக்கா என்று சொல்லி அவருக்கு நான் நன்றி சொல்லுவேன். அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன்னு சொல்லிட்டு அறிக்கை செய்யும் பொழுது அங்கே பலவீனங்களை நீக்கி பலத்தை கொண்டு வந்து விடுகிறது. மூன்றாவதாக, மோசேவுக்கும் யோசுவாவுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அந்த வனாந்தரத்தில் அவர்கள் கடந்து வரும்பொழுது அமலேக்கியர் வந்து தாக்குகிறார்கள். அந்த நேரத்தில் அங்கு பலத்த வெற்றியை கொடுத்து தம்முடைய நாமத்தை யெகோவா நிசியாக தேவன் வெளிப்படுத்துகிறார். ஜெயம் தருகிற தேவன். கல்வாரி சிலுவையில கர்த்தராக இயேசு கிறிஸ்து சாத்தானுடைய தலையை நசுக்கி அவர் எடுத்த அந்த வெற்றியை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் தோற்று போகவே முடியாது, நீங்கள் ஜெயம் பெற்றவர்கள். அப்போ அந்த நாமத்தை யெகோவா நிசி, எனக்கு ஜெயம் தருகிற தேவன் அப்படின்னு சொல்லும் பொழுது தோல்வியின் எண்ணங்கள்லாம் மாறி அங்கே ஜெய சிந்தை நம்முடைய வாழ்க்கையில உண்டாகி விடுகிறது. நான்காவதாக, யெகோவா ஷாலோம் என்கிற அந்த நாமம், சமாதானத்தின் தேவன். மீதியானியர் இஸ்ரவேல் ஜனங்களை தாக்கி கொண்டிருக்கிறாங்க. கிதியோன் என்கிற மனுஷன் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு வந்து இந்த நாமத்தை தேவன் வெளிப்படுத்துகிறார். அதாவது பயங்களையெல்லாம் நீக்கி எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகமாய் இருக்க பண்ணுகிற அவருடைய நாமம், அதுதான் யெகோவா ஷாலோம். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆக்கினையை கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஏற்றுக்கொண்டார். பாவம் தான் சமாதானத்தை கெடுக்கிறது. பாவத்தின் விளைவாகத்தான் அந்த சமாதானம் பாதிக்கப்படுகிறது. ஆகையினால் அந்த பாவத்தையும் பாவத்தின் சகல விளைவுகளையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு எனக்கு சமாதானத்தை இன்னைக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். அவர்தான் அந்த யெகோவா ஷாலோம். அப்போ பயம் நிறைந்த ஒரு சூழ்நிலை, நிம்மதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் சொல்லி நீங்கள் நன்றி சொல்லணும், ஆண்டவரே நீர்தான் எனக்கு சமாதானத்தை தருகிற தேவன், யெகோவா ஷாலோம் என்கிற நாமத்தை நான் துதிக்கிறேன். என் இருதயத்தில் இருக்கக்கூடிய கவலைகள், பாரங்கள், பயங்கள் எல்லாம் நீங்கட்டும். யெகோவா ஷாலோம், நான் உம்மை போற்றுகிறேன், நன்றி சொல்லுகிறேன் சொல்லும் பொழுது அந்த சமாதானம் உங்களுடைய இருதயத்தில் நிலைத்திருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். ஐந்தாவதாக, யெகோவா ரூவா அப்படி என்கிற நாமத்தை தாவீதுக்கு தேவன் வெளிப்படுத்தினார். அவரே நல்ல மேய்ப்பன். தாவீது ஆடு மேய்க்கிற ஒரு மேய்ப்பனாக இருந்தார் பாருங்க. அவர் தன்னை ஆடாகவும் தேவனை மேய்ப்பனாகவும் பாவித்து அவர் சொல்றாரு, எனக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாமல் எல்லாவற்றிலையும் அவர் என்னை போஷித்து பராமரிக்கிற தேவன், எனக்கு வழி காட்டுவார், வழி நடத்துவார், பயங்களுக்கெல்லாம் நீக்கி நடத்துவார், நித்திய ஜீவனில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அவர் எனக்கு பாதை காட்டி வழி காட்டி என்னை நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை நல்ல மேய்ப்பனாக அவர் வேதத்தில் சொல்லுகிறார். அவர்தான் அந்த யெகோவா ரூவா. அப்போ எனக்கு ஒரு பாதை தெரியல, எனக்கு ஒரு ஆலோசனை இல்லை, பாதையெல்லாம் இருளாக இருக்கிறது போல இருக்கிறது, ஒரு வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கலக்கம் அடையும் பொழுது, இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யெகோவா ரூவாவாக இருக்கிறார். அவர் என்னை செம்மையான பாதையில் நடத்துவார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் கூட அவருடைய வார்த்தை, அவருடைய வாக்குத்தத்தம், அவருடைய வசனத்தை கொண்டு என்னை நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைரியம் அடைய முடியும். அதே சமயத்தில் ஆறாவதாக யெகோவா சிட்கேனு அப்படிங்கிற நாமத்தை எரேமியா தீர்க்கதரிசிக்கு தேவன் வெளிப்படுத்துகிறார். அவர் நீதியான தேவன், என்னை நீதிமானாக ஆக்குகிற கர்த்தர். பாவியாகிய என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்து விட்டார். இப்போ அவருடைய கீழ்ப்படிதல், அவருடைய நீதியைத்தான் அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ நான் தேவனுடைய பார்வையில் நான் என்றென்றைக்குமாய் நீதிமானாக ஆக்கப்பட்டிருக்கிறேன். அவருடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள தகுதியான ஸ்தானத்தில் நான் இருக்கிறேன். அப்போ யெகோவா சிட்கேனு என்கிற நாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் இருதயத்தில் குற்றப்பழிக்கு நீங்கள் இடம் கொடுக்க தேவையில்லை. ஒரு பாவத்தை செய்து விடும் பொழுது, ஒரு தவறில் நீங்கள் விழுந்து விடும் பொழுது உடனே மனம் திரும்பி அந்த பாவத்தை அறிக்கை செய்து இதை விட்டுவிட மனதாக தேவனிடத்தில் வந்து விடும் பொழுது இயேசுடைய ரத்தம் சகல பாவங்களை கழுவி சுத்திகரித்து விடுகிறது. ஆனால் அந்த நேரத்தில் கூட அவருடைய பார்வையில் நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். சாத்தான் உங்களை குற்றப்பழியினால் வாதிக்க நம்ம இடம் கொடுக்காமல் இருக்க முடியும். ஏழாவதாக யெகோவா ஷம்மா என்கிற அற்புதமான நாமத்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு தேவன் வெளிப்படுத்தினார். தேவன் என்றென்றைக்குமாய் என்னோடு கூட இருக்கிற தேவன். அதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுஷனாக இந்த பூமியில வந்து ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழுந்து இன்றைக்கு என்றென்றைக்கும் நம்மோடு கூட அவர் இருக்கிறார். யெகோவா ஷம்மா, யெகோவா ஷம்மா என்று சொல்லி அவரை நம்ம பாடும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது அவருடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அறிந்து கொள்கிறோம், உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். பயம் இல்லாமல் நம்மை அவர் நடத்தி விடுவார். அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தை நீர் இன்றைக்கு நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். கர்த்தாவே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கக்கூடிய நாமங்களாக அவைகளை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறதற்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் பயம் இல்லாமல் உம்முடைய ரட்சிப்பில் களி கூறும்படிக்காக செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் உம்மை துதிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.